புரியுதா இல்லையா? தேவையில்லாததெல்லாம் ஏற்றி முள்ள உட்கார வச்சுப்போம். எல்லா பொருளையும் வாங்குவோம். வாங்கின பிறகு இதை எப்படா ஒழிக்கிறதுன்னு முடிவு பண்ணுவோம். வீட்டில் இந்த பீரோவை எப்படி காலி பண்ணுறதுன்னு தெரியலையே, இடத்த அடைச்சின்னு இருக்கே. அந்த இடம் அங்கேயே தான் இருந்தது. பீரோ தானாக வந்து அந்த வீட்டுக்குள்ளே உட்காரல. சரி, பீரோ வாங்கிட்டோமே, 4 ரேக் சும்மா இருந்தால் என்ன கேட்பான்? என்னத்தையா ஒரு 100 ரூபா புடவையோ சட்டையோவாவது வாங்கி நிரப்புவோம், காலி இடம் இருக்கக்கூடாதுல்ல. ஆனால் என்ன சொல்லுவோம், இடத்தனை. அப்புறம் ஒரு மாதம் அப்படியே ஸ்மூத்தாக போவோம். ஒரு பொங்கல் தீபாவளி கடந்துமே பீரோவில் இடம் இல்லை, ஷெல்ஃபில் கிடக்குது, கீழே கிடக்குது, வீடு அப்படியே இப்படி இருக்குது அப்படி இருக்குது, குப்பையாயிடுச்சு. கடையிலேருந்து நேராக வந்து பீரோவும் இந்த துணியெலாம் வந்து அங்கங்கே அடிக்கிற மாதிரியும் அதுவே கலைஞ்சி கீழே விழுந்த மாதிரியும் நம்ம அந்த பீரோ மேலேயும் துணி மேலேயும் கோவப்பட வேண்டியிருக்கோம். ஏன்னா பொண்டாட்டி மேலேயும் புருஷன் மேலேயும் கோவப்பட முடியாது இந்த காலத்தில். அதனால் செல்ஃபோனை தூக்கி போட்டு உடைப்போம். இதில் ஒரு ஆண் மனம் பெண் மனம் வேலை செய்கிறத பற்றி வள்ளலாரும் புத்தரும் சூப்பராக சொல்கிறாங்க. ஆண் மனம்னு நான் பாலினத்தை பற்றி சொல்லலை, மனசுக்குள்ளே இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போது நானும் என் மனைவியும் சண்டை போடுறோன்னா எது ஈஸியாக உடையுமோ அதை தூக்கி அடிப்பேன் நான். ஏன்னா நான் ஆம்பளை உடைச்சாகணும். எது எப்பவுமே உடையாதோ அதை தூக்கி அடிப்பாங்க அவங்க. இவங்கிட்ட இப்போ நம்ம படாத பாடுபட்டு வாங்கி வச்சுருக்கோம், தூக்கி உடைக்கக்கூடாதுன்னு ஹால்லேருந்து கிச்சனுக்கு ஓடி போய் டம்ளர் எடுத்து போடுவாங்க. ஏன்னா உடையக்கூடாது. அது ஒரு பெண் மனம். பெண் மனம் எதையும் உடைக்கிறதுக்கு தயாராகிறது இல்லை. அதனால தான் பஸ்ஸில் கல் விட்டு அடிக்கிறது இல்லை, அவங்க பைக்கை கொண்டு போய் இடிக்கிறது இல்லை, என்ன சொல்கிறீங்க, பஸ்ஸில் சீட்டை நோண்டுறது இல்லை, படம் பார்த்து முடிச்சு சீட்டை உடைக்கிறது இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ஒன்று ஆண் மனத்தை நான் நிரூபிக்கிறதுக்காக என்ன பண்ணுவேன்னா, இது சும்மா தான் இருக்கும், நான் சும்மா இருக்கும், என்ன பண்ணால் இது போட்டு இப்படி எதாவது பண்ணிருப்பேன். பேசும்போது கூட இது எதாவது ஆட்டணும் அப்படியே ஒரு மாதிரி, ஏன்னா அசைச்சிட்டேன்ல, அது ஒரு மாதிரி கம்பீரம், மேஸ்குலினிட்டி அப்படின்னு. இதை வந்து புத்தர் அழகாக சொல்கிறார். அனாவசியமான வேலைகள்லாம் செய்வீங்க நீங்கள், நின்று நிதானிச்சு பாருங்கள், நிறைய உடையாது. என்னைக்கா பார்த்துறீங்களா செல்ஃபோனை தூக்கி அடித்து உடைக்கிறது? நீங்கள் எவிடென்ட்லி நமக்கு தெரியும், அது ஆண்கள் தான் அதிகம். ஏன்னு கேட்டால் உடையணும், அவன் அடித்தா உடையக்கூடிய பொருள் எல்லாத்தையும் உடைப்பான் அவன். என்னைக்காவது தண்டவாளத்தை போய் வளைச்சிருக்கானா? முடியாது. நான் என்ன பண்ணுவேன் அப்போது, பக்கத்தில் என்ன இருக்கோ சைடு மிரர் உடைப்பேன், என்ன கை நீட்டுவேன், ஏதாவது ஒன்று குழந்தைய தூக்கி போட்டுவேன் கீழே, பெட்ஷீட்டுக்கு அவரை இழுத்து வேகமாக தள்ளுவேன். இதெல்லாம் ஈஸி.
எதெல்லாம் ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணப்படுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதை மேஸ்குலினிட்டின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் ஆண் மனம். வள்ளலார் சொல்கிறார், ஆணின் அறிவும் பெண்ணின் மனமும் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதிங்கிறார். நீங்கள் ஒன்று மனசார விரும்பிட்டீங்கன்னா உடைக்க மாட்டீங்கல்ல. ஆனால் அறிவுபூர்வமாக வாங்கினீங்கன்னா ஏன் பணம் நான் வாங்கினது, ஃபெர்ஜிலிட்டி உடையுது, உடையக்கூடாத பொருள் அவன் உற்பத்தி பண்ணியிருக்கணும். எல்லா லாஜிக்கல் திங்கிங்கும் ஆண் மனசு செய்யும். இது ஆண்களுக்குள்ளும் இருக்குது, பெண்களுக்குள்ளும் இருக்குது. நான் சொன்ன எல்லாமே எப்போல்லாம் நீங்கள் உடைக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கிற மேஸ்குலினிட்டி எட்டி பார்க்கும். இல்லை சார் பொம்பளைங்களே உடச்சி பார்த்துருக்கேனே அப்படின்னு அவன் மனசு உங்களுக்கு தெரியாது, புரியுதா இல்லை? அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன ஆகுது, கோடிங்கள பெண் மனம் மேலே வர்றது பதில் ஆண் மனம் மேலே வந்து உடைச்சிரும். ஏன்னா உடைக்கிறதுல அவ்வளோ சந்தோஷப்படுது. குழந்தைங்க கூட அப்படி தான். ஒன்றை சேர்க்கறதுல அப்படியே ஒப்பேத்துறதுல பெண் குழந்தைங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மண்ணில் வீடு கட்டுறது, கூழாங்கல் அடுக்கி வைக்கிறது அப்படின்னு. பையன் என்ன பண்ணுவான், லாரி கொண்டு வந்து அதில் இடிப்பான். பாத்தியா நான் என் விளையாட்டை அப்படிம்பான். அது சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி உடைக்கிறது, பெருசாக பிரம்மாண்டம் பண்ணுறது, கையை காலை அப்படியே சிவாஜி மாதிரி இப்படி பண்ணுறது, அப்படியே கடைசியாக அது எங்கே வரைக்கும் வரும்னா விஜய் சேதுபதி விஜய் வரைக்கும் வந்துடும் நமக்கு. அப்படி இப்படி இப்படி பண்ணாக்கா ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி, அப்படி இப்படி இருந்தாக்கா பொம்பளை அப்படிங்கிற மாதிரிலாம் நாம் இது வெளியிலேருந்தெல்லாம் வரல, ஒவ்வொருத்தருக்கு உள்ளே இருக்குது. அதை வெளியில் நம்ம என்ன பண்ணுறோம், க்ரியேட் பண்ணுறோம், ரீக்ரியேட் பண்ணுறோம். மனிதனுடைய மனதை ரீக்ரியேட் பண்ணுறது தான் என்டர்டெயின்மெண்ட்டு. அதை பார்க்கும்போது அதனால தான் நமக்கு அதில் வந்து இன்பமோ துன்பமோ நம்மளால் அடைய முடியுது. ஒரு சினிமாவோ இலக்கியமோ இசையோ ரீக்ரியேஷன் தான், அது நமக்குள்ளே நடக்கிறது. ரீக்ரியேட் பண்ணி நமக்கு முன்னாடி காட்டும் பொழுதோ நுகரும் பொழுது நமக்கு என்ன ஆகுது, ஆஹா அப்படின்னு இருக்கும். அப்போ உங்கள் மனசை ரொம்ப தெளிவாக புரிஞ்சிட்டிங்கன்னா வடிவேல் ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு வருது. நம்ம பண்ணுறதுல 99% ஆணி தேவையில்லாத ஆணி. ஏன் அதை அடித்தோம், ஏன் அதை பிடுங்கணுன்னே தெரியாது. அதுக்கு அடிக்காமே இருக்கலாம், தேவையானதை மட்டும் செய்வோம், நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு இது இந்த தேவை எது தேவையற்றது எதுன்னு உங்களால் கரெக்டான டிசிஷன் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய உள்ளம் சமநிலையில் இருக்குன்னு அர்த்தம். பிறருக்காக நீங்கள் அதை செய்ய ஆரம்பித்து பிறருடைய இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மனசு சமநிலையில் இருக்குன்னு அர்த்தம். மேலும் மேலும் சமமின்மையை உருவாக்க முடியும். இந்த விளம்பரங்களாலேயோ மனிதர்களாலேயோ அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளாலேயோ. கெஸ்டர் போதும், ஒரு சின்ன கெஸ்டர் போதும் அப்படின்ட்டாங்கன்னா போதும், நம்ம வருஷ கணக்கில் ஓடுவோம் அதுலேருந்து மீள்றதுக்கு. இங்கே வரேன், இங்கே வரும்போது அவங்க சிலரோட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் இவரா அப்படின்ட்டாருன்னா முடிஞ்சிருச்சு. நான் 37 வருஷம் என்னென்னமோ பண்ணதெல்லாம் எனக்கு அதெல்லாம் நினைவுக்கே வராது. இவரா அப்படின்ட்டாங்கன்னா என்ன ஆகும் நம்ம மனசு? அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், சமநிலையில் இருக்கணும். இவரான்னு சொன்னால் கூட ஆமாங்க இவர் தான்.
வெறுமனே கண்ணை மூடி உட்கார நேரம் மட்டும் தியானம் நினச்சிடாதீங்க. தியானத்தை வந்து தனியாலாம் செய்ய முடியாது. அது வந்து ஒதுக்கி செய்கிறது ஒரு ஸ்பெஷல் இது மாதிரி. 24 ஹவர்ஸ் நீங்கள் அவேர்னஸோடு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. உலகம் அப்படி இருக்குது. யார் வேணால் உங்களை மேனிப்புலேட் பண்ண முடியும்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? எப்பவுமே அவேராக இருக்கணும். சரிதானே? அதனால தான் சொல்கிறது, எப்பவுமே அவேராக இருந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, எல்லா உள்ளே வாங்க மாட்டீங்க. புத்தரை ஒரு முறை போய் முகத்தில் காரி துப்பிடுறாங்க. அப்போது ஆனந்தர் கோவம் வந்துடுது. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்களாம் தாங்கிக்க முடியாது. என்ன ஏதாவது சொன்னால் இவங்களால் தாங்கிக்க முடியாது, பழகினவங்களாம் தாங்கிக்க முடியாது. நான் தாங்கிக்குவேன், அவங்களுக்கு கோவம் வரும். அப்போ கேட்குறாரு, என்ன காரி துப்புறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்க, ஒரு பொருள் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் மதிக்கலாம் என்ன பண்ணுவீங்க? அந்த பொருளுக்கு மதிப்பு கிடையாது. அதை வாங்கிக்கலாம், உங்ககிட்ட வந்து சேரலை. அவன் ஒரு முறை துப்புறான், அதை நான் வாங்கிக்கவே இல்லைங்கிறார். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் துப்பிட்டான், என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் வாங்கிக்கல. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. துப்புறதுக்கு துப்பிட்டான்ற துப்பு அப்படின்னு தூண்டும் போதே நமக்கு உள்ள படபடன்னு ஆகிடும், பிபி ஏறிடும், கை கால்லாம் வெள வெளுத்துரும், உள்ளங்காலில் வந்து வேர்த்துரும். அவர் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் நடக்கும், அப்படியே அப்சர்வ் பண்ணுங்கன்றாரு. அடுத்த முறை நடக்கவே நடக்காது. ஒன்ஸ் நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணிட்டீங்க, பொறுமையாக நின்று பார்த்துட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அது நடக்கவே நடக்காது. அப்போ சார் இந்த டைலாக்கு இதெல்லாம் அந்த சமூகத்தில் ஏங்கிறது சோஷியல் ஹார்மோனிலாம் எப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெளிவான புரிதல் இருந்தால் அதை அடுத்தவங்களுக்கு ஈஸியாக புரிய வச்சிருவீங்க. என்னால் புரிய வைக்க முடியல சார் என் பொண்டாட்டிக்கிட்ட அப்படிம்பாங்க. உங்களுக்கு அதை பற்றி தெரியலன்னு அர்த்தம். ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் புரிய வச்சிடலாம்ல. அப்போ நாம தான் கிளாரிட்டி உருவாக்கிக்கணும். யாருக்கு நீங்கள் புரிய வைக்கணுன்ற கட்டாயத்தில் இருக்கீங்களோ அப்போ முதல் வேலை யார்கிட்ட இருந்து தொடங்கணும்? அந்த விஷயம் சார்ந்து எனக்கு முதல்ல தெளிவு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி சோஷியல் டிஸ்ஹார்மோனிக்கெலாம் காரணம்னா எனக்கு புரிதல் இல்லாத இடத்துல தான் எனக்கு டிஸ்ஹார்மோனி. எனக்கு அதை பற்றி புரிதல் இருந்தால் எனக்கு அது அந்த இடத்துல ஒன்றுமே நடக்காது. எனக்கு புரிதல் இருந்தாலே போதும். அதுதான் உரையாடல் உரையாடல்னு அவர் பேசிகிட்டே இருக்கிறார். நீங்கள் எதாவது உரையாடணும் அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு புரிதல் இருந்தால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியும். உங்களுக்கு புரிதல் இல்லைன்னா நீங்கள் ஏமாற்ற தான் முடியும். மேலும் ஒரு ஏமாளி தான் உருவாவான், மேலும் ஒரு ஏமாற்றுக்காரன் தான் உருவாவான். எங்கே இருந்து அந்த விதை வந்து உண்மையாக இருந்தாக்கா அந்த மரமும் உண்மையாக இருக்கும், அதுலேருந்து வரக்கூடிய பழமும் உண்மையாக இருக்கும். அந்த விதை கசப்பு பொய்யா இருந்தாக்கா என்ன பண்ணும்? ரிப்பிள் எஃபெக்டில் அடுத்து ஒரு பொய், அனுபவம் இல்லாதவனுடைய பொய்யா மாறும். அவன் அடுத்த பொய்யை சொல்லுவான், நான் இதெல்லாம் அனுபவித்தேன், உள்ளுக்குள்ளே இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் பண்ணேன்னு அவன் ஒரு பொய்யை சொல்லுவான். கூட்டம் பெருசாக அவனாக இருக்கலாமே தவிர அங்கே உண்மை இருக்காது. அந்த இடத்துல சமநிலை இருக்காது. அந்த இடத்துல அதிகாரம் வந்துடும், அந்த இடத்துல டிஸ்கிரிமினேஷன் வந்துடும். எங்கே புரிதல் இருக்குதோ அங்கே வந்து ஹார்மோனியஸ் லைஃப் நடக்கும். ஸோ அந்த சமூகத்துக்கு வேலை செய்கிறதுல நிறைய இருக்குது. அது அப்புறமா புத்தரை பற்றி ஏதாவது எடுத்து படிங்க வேணும்னா. சோஷியல் ஹார்மோனி சார்ந்து நதிநீர் பிரச்சனை, போர் பற்றி எல்லாமே பேசியிருக்காரு. அப்போது அதுக்கு இன்னும் நிறைய தயார்படுத்துகிறார், அதை எப்படி கையாளணும்னு அந்த வகையில் பார்க்குறேன். டைம் எப்படின்னு தெரியல, நான் அம்மாண்டு பேசிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் பேசுங்க சார்.
அப்படி. ஏன்னா எனக்கு தொடர்ச்சியாக இது வேலையாகி போச்சு, தியானம் பண்ணுறது, பேசுகிறது, சாப்பிட்றது. அதனால் எனக்கு இப்போது ரீசெண்டாக எனக்கு இந்த தம்மபதாக்கு அப்புறம் ஒரு நான் பயிற்சி பண்ணும்போது அந்த அனுபவத்தோட சொல்லிக் கொடுக்கும்போது நிறைய அனுபவம் வருது. ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும், பதில் தெரியலன்றதை ஒத்துக்கணும், நிறைய இடங்களில் தெரியலன்னு ஒத்துக்கணும். யுனிக் அனுபவமாக இருக்கும் ஒருத்தருக்கு, அதை நம்ம புரிஞ்சிக்கணும். மனிதனுடைய நோய்மையை நம்ம நிறையா புரிஞ்சிக்க முடியும். மனசனுடைய நோய், உடம்புடைய நோயெல்லாம் புரிஞ்சிட்டு தான் நீங்கள் தியானத்தை கற்றுக் கொடுக்க முடியும். சும்மா நானும் வந்தேன் டெக்னிக்காலாம் நீங்கள் இதை அணுகவே முடியாது. டெக்னிக்காக அணுகுனோம்னாக்கா நம்ம என்ன பண்ணோம், ஸ்கிப் பண்ணி போவோம், டைவர்ட் டீவியேட் நிறைய ஆகும். டெக்னிக்காக அணுகுனீங்கன்னா இது இல்லைன்னா அது, அதை இல்லைன்னா இது சிறப்பு, அது இல்லைன்னா ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டிங்கன்னா கெட்டியாக பிடிக்கணும். சில வருடங்களுக்கு அதை பயிற்சி பண்ணணும். அதில் நீங்கள் ஒரு சொல்லி கொடுத்தவனே பொய் சொன்னால் கூட செஞ்சவன் சரியாக செஞ்சானா அது வழிகாட்டும். இது ரெண்டாவது ஃபார்முலா. உங்களுடைய தாகம் வந்து உண்மையிலேயே இருந்தது, நீங்கள் பொய்க்கு நீங்கள் அடிமையாகலை, நீங்கள் இந்த மாதிரி ஏமாத்துக்கெல்லாம் அடிமையாகலை, உங்களை இந்த மாதிரி ஒரு போலியான வார்த்தைகள்லாம் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கலன்னா நிச்சயமாக நீங்கள் உண்மையை தேடி நீங்கள், ஏன்னா புத்தரே எழுதுறார், நான் நிறைய குருமார்களை கண்டு வந்தேன், அவர்களை சிலர் என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்குள்ளே இருந்த உண்மை அவங்களோட முரண்படுது, நான் அதனால் அவங்கள்ட்ட விலகி வந்தேன்னு எழுதுறாரு. ஏன்னா இவரோட தேடுதல் உண்மையாக இருக்குது. போலி ஆட்களோட நீங்களால் தேங்க முடியாது. நீங்கள் எங்கே போய் தேங்குறீங்களோ, நிலையாக நிற்கிறீங்களோ அந்த இடத்துல உண்மை இருந்தால் நிற்கலாம், போலி இருந்தால் நிற்க முடியாது. அது ரொம்ப முக்கியமான ட்ரூத்ஃபுல்லை பற்றி பேசும்போது அதான் பேசுகிறேன். அதெல்லாம் தான் உங்களுக்கு திருக்குறளை வச்சு நான் நிறைய தம்மா கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் மிக முக்கியமானது கோபம். அடுத்தது இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உடம்பில் அதிகமான நோயும் இந்த உலகத்தில் அதிகமான பிரச்சனையும் உருவாக்குறது நோய், இந்த கோபம். அந்த கோபத்துக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திருக்குறளை சொல்லும்ல, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லிம்பாங்கல்ல, அதை திருவள்ளுவருக்கு முன்னாடி அவர் எழுதியிருக்காரு. எப்படி எழுதுறாருன்னா, நீங்கள் வெளிப்படுத்துகிற கோபம் என்பது நல்ல இரும்பை எடுத்துக்கங்க, பழுக்க காய்ச்சிருங்க, அதை குடிச்சிருங்க, அது என்ன விளைவை ஏற்படுத்துமோ அதுதான் உங்கள் கோபம் ஏற்படுத்துங்கிறார் உடம்புக்குள்ள. இன்றைக்கி தான் சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க, பிலுவஸ் மைண்டுங்கிறாங்க. பிரெயின் பிலுவஸ்லாம் நீங்கள் யாராவது மருத்துவத்தில் இருந்தீங்கன்னா தெரியும். பிலுவஸ்னால் நம்ம வயிற்றுல பித்தம்னு சொல்கிறோம்ல, தலையிலும் பித்தம்னு சொல்லுவோம், பித்தம் பிடிச்சி போயிருக்குன்னு சொல்லுவோம்ல, நம்ம வார்த்தையாக சொல்லியிருப்போம். இன்றைக்கி சயின்ஸில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பிலுவஸ் மைண்டுனா என்னென்னா, இந்த கோபமும் வெறுப்பும் சேர்ந்து உங்கள் உடம்புக்குள்ளே ஏற்படுத்துகிற இந்த பித்தம் தலையில் போய் உட்காந்து பாதிக்கும். இது பிலுவஸ் மைண்டுங்கிறாங்க. இதுதான் அந்த ரா மோல்டன் லாவா ஸ்டேட்டில் இருக்கிற மெட்டலை குடிக்கிறதுக்கு சமம்னா இதுதான். ஏன்னா உங்களுக்கு தெரியும், வயிறு எரியுதில்லை அப்படிம்போம்ல, கோவம் வந்தால் உண்மையிலே எரியும், நம்ம ஃபீல் பண்ணுவோம். நீங்கள் கொஞ்சம் அவேராக இருந்தீங்கன்னா போதும், உடம்போட கோவப்படும் போது கொஞ்சம் அவேர்னஸோடு இருந்தீங்கன்னா தெரியும் வயிறு எரிச்சல் இருக்கும். எதை சாப்பிட்டாலும் பற்றிக்கிற மாதிரி இருக்கும், எதுவுமே டேஸ்ட் இல்லாத மாதிரி ஆகிடும். உங்களுக்கு எந்த உறுப்பில் இருக்கக்கூடிய எதுவுமே உங்களுக்கு கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணாது. அந்த கோவன்றது அப்படி ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தி உங்களுடைய பைல் செக்ரீஷனை மாற்றி அது மூளை வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணணுன்னாக்கா உங்கள் உடம்பு ரொம்ப, அதனால தான் நிறைய கோவப்படுறவங்க வந்து ஒரு மாதிரி எப்பயுமே படப்படப்பில் மட்டும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஈஸியாக வயிறு பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க.
கோவப்படும் பொழுது தன்னுடைய லிவர், கிட்னி எல்லாம் சுருங்கிரும். சூட்டில் நிறைய தண்ணி கேட்கும். நம்ம நல்லா தெரியும். இதெல்லாம் வெளியிலேருந்து நீங்கள் போய் கற்றுக்க வேணாம், சயின்ஸாவோ ஃபிசியாலஜியாவோ பார்க்காதீங்க, உங்களுக்கே தெரியும். எப்போல்லாம் அதீத கோவத்திலிருந்து தூங்க போகிறீங்களோ அன்றைக்கெலாம் நிறைய முறை தண்ணி குடிப்பீங்க. காரணம், உள்ளுக்குள்ளே அந்த ரா மோல்டன் இரும்பை நீங்கள் குடிச்சிருக்கிறீங்க. லிட்ரலாக உள்ளே அது வேலை செய்யுது, அந்த சூடு வேலை செய்யுது. அப்போ உடம்பை பற்றின ஆரோக்கியத்துக்கு உங்களுடைய ஒவ்வொரு சென்சேஷனையும் நீங்கள் நாலு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஒன்று, நீங்கள் மூச்சை கவனிக்கணும். ரெண்டாவது உங்கள் சென்ஸை கவனிக்கணும். மூணாவது உங்கள் தாட்டை கவனிக்கணும். இது எல்லாத்துக்கும் இடையே ஒரு எம்டினஸ் இருக்குது, அதை கவனிக்கணும். இதுதான் உங்களுக்கு எல்லா தியான பயிற்சியிலும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. முதல்ல உங்கள் மூச்சு, ரெண்டாவது உங்கள் உடம்பு, அது ஏற்படுத்துகிற சென்ஸு, தாட்டு, அதுக்கப்புறம் இதுக்கிடையே ஒரு கேப் இருக்குது. ஒவ்வொரு மூச்சும் எடுக்கும் பொழுதும் வெளிவிடும் பொழுதும் உள்ளுக்குள்ளே போய் டேர்ன் பண்ணுது பார்த்தீங்களா? அந்த டேர்ன் பண்ணுற இடத்துல ஒரு பிரேக் இருக்கும், ஒரு எம்டினஸ் இருக்கும். அந்த எம்டினஸுக்கு வரும்போது தான் உங்களுக்கு இன்சைட்ஃபுல்னு அர்த்தம், ட்ரான்குயில்னு அர்த்தம். இது தாட்லேயும் உண்டு. எல்லா தாட்டும் லீனியராக அப்படியே ஓடுறதில்லை, போயிட்டு கட்டாகும், போயிட்டு கட்டாகும். அந்த கட்டாகிற இடத்த பிடிச்சிங்கன்னா தாட்டை நிறுத்தலாம், பிடிக்கலன்னா தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கும். சென்ஸும் அப்படி தான், எல்லா சென்ஸும் அப்படியே போகிறதில்ல, ஒரு பீக்குக்கு போயிட்டு குறையுது. அதை தான் சைன் வேவ் மாதிரி போயிட்டு இறங்குது, போயிட்டு இறங்குது. அப்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஜீரோவை கட் பண்ணி தான் போகிறோம். இந்த ஏற்ற இறக்கங்களில் ஒரு எம்டினஸ் இருக்குது. அந்த எம்டினஸை பிடிச்சிட்டிங்கன்னா இந்த அவேர்னஸ் தானாக வந்துடும். கோபம், வெறுப்பு, அப்புறம் அடுத்தவனை கெடுக்கிறது, நம்மளை கெடுத்துக்கிறது. இதில் பியூட்டி என்னன்னா, புத்தர் நம்மளை கெடுக்கிறத பற்றி நிறைய பேசுகிறார். ஒட்டுமொத்த தம்மபதா முடிச்சுட்டு 26 சாப்டர் மொத்தம் 423 சுத்தா மொத்தத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவேன். இந்த ஒட்டுமொத்த தம்மபதாக்கு பிறகு உங்களுக்கோ பிறருக்கோ அல்லது இருவருக்குமோ துன்பத்தை உருவாக்காத ஒரு செயலை, ஒரு வாழ்க்கையை வாழ முடிஞ்சால் அதுதான் தம்மா. அந்த 26 சாப்டருக்கு பிறகு இதான் வருது. மறுபடியும் கூட சொல்கிறேன், அதுக்கப்புறமா கைத்தட்டுங்க. தனக்கோ பிறருக்கோ அல்லது இருவருக்குமாகவோ துன்பமற்ற ஒரு வாழ்க்கையை அல்லது ஒரு சிந்தனையை செயலை செய்து கொண்டு வாழ்ந்தால் அதுக்கு பேர் தான் தம்மா. தம்மானா என்னன்னு காலையிலேயே என்கிட்ட கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார். கமெண்ட்லாம் சொல்ல முடியாது, அது வாழணும். சொல்கிறது ஈஸி, விக்கிபீடியாவில் கூட இருக்கும் what is தம்மான்னு போட்டால். வாழணும். இது வாழறது சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தவனுக்கு துன்பம் இல்லாமல் வாழறவங்க கூட பார்த்தலாம் அவங்க தன்னை துன்பப்படுத்திப்பாங்க. காந்திலாம் அவர் தான் மாட்டினார். நிறைய உண்ணாவிரதம், நிறைய பட்னி, அது இதுன்னு தன்னை நிறைய துன்பப்படுத்திட்டார் அவர். புத்தர் அதை தடுக்கிறாரு. நீ சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய மனுஷனாரு, எவ்வளோ நல்லது ஒன்றா செய், உன்னை துன்பப்படுத்துவது கூட அகிம்சை தான். உன்னை துன்பப்படுத்துகிறேன்னா நிச்சயமாக வேறு யாரையோ துன்பப்படுத்துவ நீ. முதல்ல உன்னை நீ துன்பப்படுத்திக்காத, பிறரை துன்பப்படுத்தாத, இருவரையும் சேர்த்து துன்பப்படுத்தாத. ஏன்னா துக்கா தான் யூனிவர்சல் கான்ஸ்டன்ட்டுங்கிறார். எப்படி இம்பர்மனன்ஸ் கான்ஸ்டன்ட்டோ, நிலை இல்லாதது கான்ஸ்டன்ட்டோ, துக்கம் வந்து அது மாதிரி தான். துக்கம் இருக்குது, அது உருவாகுது, அது அழியுது, அதை போக்கிக்க முடியுதுன்ற உண்மை இந்த இடத்துல தான் போக்கிக்க முடியும்.
அதில் நீங்கள் உணவு வச்சுக்கலாம், அழகு சார்ந்து பேசுனதை வச்சுக்கலாம், நுகர்வு வச்சுக்கலாம். சொத்து சேர்க்கறதை பற்றி அவ்வளோ பேசுகிறாரு. அது முக்கியமான இடம். ஏன்னா இதெல்லாம் கொஷினாக நான் நிறைய இடங்களில் கேட்டிருக்கேன். சொத்து சேர்க்கறதுல என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பொருள் அல்லது ஒரு சொத்து அல்லது பணம் ஏதோ ஒன்று அசட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது லிக்விடோ அது டேஞ்சிபிளோ இன்டேஞ்சிபிளோ, 3இல் 1 பங்கு உங்களுக்கு எடுத்து வச்சுங்க. The best insurance policy தான் புத்தா பாலிசி தான். நான் அவர் சொன்னது ஒரு கேள்வியில் தான் அதுவும் சொல்கிறார். அவராக போய் யாருக்கும் டீச் பண்ணுறதில்ல, கேள்வி கேட்டால் சொல்கிறார். ஒரு பங்கு உனக்காக எடுத்து வச்சுக்கோ, எதையுமே அதில் புருஷன் பொண்டாட்டி அண்ணன் தம்பி பந்தம் பாசம் சோஷியல் சர்வீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. 100 ரூபா சம்பாதிக்கிறேன்னா 3ல் 1 பங்கு உனக்கு எடுத்துக்கோ. ரெண்டாவதாக இருக்கிற ஒரு பங்கை உன்னை சார்ந்தவர்களுக்கு செலவு செய், அவர்களுக்கு முற்றிலுமாக வழங்கிவிடு. மூணாவது ஒரு பங்கை சமூகத்துக்காக செய். ரொம்ப பெரிய போர்ஷன். ஆனால் மற்றவங்களாம் 5% 3%ங்கிறாங்க, இவர் 30% சொல்கிறாரு. இப்படி முடியும்னா அது வந்து ஒரு சரியான பொருளாதார கொள்கைங்கிறாரு. அப்போது நமக்கு கடன் அது இதுன்னு மாட்டினதால இதில் கொஞ்சம் இம்பேலன்ஸ் இருக்கும். ஆனால் இருந்தாலும் செய்யலாம். நிறைய பேர் தனக்காக எடுத்து வைக்க மாட்டாங்க, குறிப்பாக பெண்கள். அவர்களோட உழைப்பில் அவர்களுடைய நேரத்தை பணமாகவோ சொத்தாகவோ மாற்றிக்கொள்ளாதவர்கள் பெண்கள். அதனால் அவர் பெண்கள் ஆண்கள்லாம் பிரிக்கலை. இந்த அனைவருக்கும் சொத்து உரிமை 2500 வருஷத்துக்கு முன்னாடியே விவாத பொருள் தான். அதனால் எல்லாருடைய நேரமும் காம்பன்சேட் பண்ணப்படணும். அது ஆண் பெண் எந்த பாலினம் சார்ந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. அப்படி அவர்கள் சுயமாக ஒரு பங்கை எடுத்து வச்சுட்டு தான் மீதி எவ்வளோ இருக்குது, 63க்கு மேலே இருக்குது. 63% கூட நீங்கள் யாருக்கு வேணால் எப்படி வேணால் செலவு பண்ணீங்க. இந்த பாலிசியில் நீங்கள் வாழ்ந்து பாருங்களேன், ரொம்ப கஷ்டம்தானா. புத்தருடைய வார்த்தை கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக சொல்லிடுறாரு. நிறைய தெளிவு இருக்கிறவங்க சிம்பிளாக பேசிடுவாங்க, ஃபாலோ பண்ண முடியாது. நிறைய குழப்புறவங்க வந்து நம்ம கேட்குறதுக்கு சுகமாக இருக்கும், ஃபாலோ பண்ணுறதுக்கு சுகமாக இருக்கும். புத்தருடைய வார்த்தைலாம் ரொம்ப சிம்பிள் ஸ்டேட்மெண்ட்டு. வள்ளலார்து அப்படி தான் இருக்குது. யாரெல்லாம் நல்ல தெளிவு இருக்கோ அவர்களுடைய பேச்சும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சிம்பிளாக தான் இருந்தது. அதனால் இந்த பாலிசிலாம் நீங்கள் கை வச்சிங்கன்னா உங்களால் ஒரு சோஷியல் ஹார்மோனஸோட குடும்ப வாழ்க்கைக்குள்ளே எங்கேயும் ஓடி ஒழியாத நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியுங்கிறத சொல்லி நான் நிறைவு பண்ணிக்கிறேன். ரொம்பவும் பேச விரும்பல. அனைவருக்கும் நன்றி.